நீங்கள் வாஸ்து சாஸ்திரத்தில் நம்பிக்கை கொண்டவராக இருந்தாலும் சரி, வாழ்க்கை சூழலை மேம்படுத்த விரும்பினாலும் சரி, வாஸ்து சாஸ்திரத்தின்படி கொள்கையை புரிந்து கொள்வது வளமான வீட்டை உருவாக்கும். வாஸ்து சாஸ்திரத்தின்படி ஒரு வீட்டின் செல்வ செழிப்பு மண்டலம் தென்கிழக்கு மூலை. சுக்கிரனின் திசை தென்கிழக்கு மூலை பணவரவை அதிகரிக்கச் செய்யும், நேர்மறை ஆற்றலை வளர்க்கச் செய்யும். ஆகவேதான் இந்த செடியை உள்ளே வீட்டின் உள்ளே வளர்க்க விரும்புகிறார்கள். இப்படியாக வாஸ்து சாஸ்திரத்தில் சொன்னபடி தென்கிழக்கு மூலையில் பண வரவை அதிகரிக்கக்கூடிய அந்த சுக்கிரனின் மூலையில் பணச்செடியான வாஸ்து செடியான இந்த மணி பிளான்ட்டை வளர்த்தால் வீட்டின் பண வரவும் நேர்மறை ஆற்றலும் அதிகரிக்கும். பொதுவாக பணச்செடிகள் காற்றை சுத்திகரிக்கும், துடிப்பான வாழ்க்கை சூழலை தரும். காற்றோடு கலந்த இதன் நேர்மறை சக்தி மன அழுத்தம் மற்றும் பதட்டத்தின் அறிகுறியை தடுக்கும். இந்த பணச்செடியான மணி பிளான்ட்டை பராமரிப்பது மிகவும் எளிது. எனவே வாஸ்துவின் எளிமை கொள்கையோடு இந்த மணி பிளான்ட்டின் பராமரிப்பு செலவும் ஒத்துப்போகிறது. ஒரு வீட்டில் மங்களகரமான ஒரு செடியை நீங்கள் வளர்க்க விரும்பினால் அது மணி பிளான்ட் செடியாகத்தான் இருக்கும். பொதுவாக பணச்செடிகள் சூரிய ஒளியில் செழித்து வளரும். கடுமையான மற்றும் நேரடி சூரிய ஒளியை தவிர்க்கவும். பணச்செடியுடன் முள் செடிகளை வளர்த்தால் நேர்மறை ஆற்றலை எதிர்க்கும். எனவே இந்த பணச்செடியான மணி பிளான்ட்டை சுற்றி மருதாணி, துளசி, அதிர்ஷ்டமூங்கில் போன்ற மங்களகரமான செடிகளை வளர்க்கவும். இந்த பணச்செடியான மணி பிளான்ட்டிற்கு பராமரிப்பு செலவு மிகவும் குறைவு. தூய நீரிட்டு தினமும் இதை வணங்கி வந்தால் நீங்கள் யாரிடமும் கேட்காமலே முதலில் ஆயிரம் வரும், அடுத்து பத்தாயிரம் வரும், அடுத்து ஒரு லட்சம் வரும். இப்படியாக வாழ்க்கை இந்த மணி பிளான்ட் செடியைப் போலவே மேல் நோக்கி வளரும். இந்த செடியை தரையில் படர விடாமல் மேல் நோக்கி வளரவிட்டால் வாழ்வும் மேல் நோக்கி வளரும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. ஒரு வீட்டின் வாசலில் மங்களகரமான செடிகளில் அடுத்து மருதாணி முக்கிய இடம் வகிக்கிறது. மகாலட்சுமி குடியிருக்கும் ஒரு செடி எது என்றால் அது இந்த மருதாணி தான். பணமும் மகாலட்சுமியும் ஒரே இடத்தில் இருந்தால் நம் குபேரர் ஆவது உறுதிதானே. அடுக்கு மாடிகளில் குடியிருக்கும் நாங்கள் இந்த செடியை எப்படி இப்படி வளமாக வளர்ப்பது என்று கவலை கொள்ள வேண்டாம். தூய்மையான ஒரு வாளி கிடைத்தாலே போதும். அதில் சிறந்த மண்ணிட்டு இந்த செடியை நட்டு வைத்தால் போதும். அப்புறம் என்னங்க, ஒரு தூய்மையான வாளியை எடுங்கள், இந்த செடியை நட்டு வையுங்கள். தூய நீரிட்டு நேர்மறை சக்தியோடு பண வரவையும் அதிகரிக்கச் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.